கை கொடுப்போம் கிராமப்புற நூலகங்களுக்கு என்ற வகையில் படித்த புத்தகங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற படித்த புத்தகங்கள் யாராவது படித்து வச்சிருந்தா அவர்களிடமிருந்து அந்த படித்த புத்தகத்தை சேகரிக்கின்ற பணியில் நாமிட் பல்கலைக்கழகத்தை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கின்ற வட்டாரத்தில் இருக்கின்ற கிராம பகுதிகளுக்கு இன்றைக்கு சென்றிருக்கின்றார்கள். 1 லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கின்ற புத்தகங்களை சேகரித்த பிறகு அதை கிராமப்புற நூலகங்களுக்கு வழங்குகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக பணியை தொடங்கி வைக்கின்ற ஒரு வாய்ப்பினை இன்றைக்கு எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் இன்றைக்கு அதை தொடங்கி வைத்திருக்கின்றோம். அதற்கு முழு காரணமாக இருந்த ஐயா நம்முடைய ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய திருவாசகம் சாருக்கும், குறிப்பாக இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள்கிட்ட சொன்னது, முத்தமிழர் கலைஞர் இருந்த பொழுது எப்படி கோபாலபுரம் இல்லத்திற்கே சென்று என் கலைஞர் அவர்களே தன்னுடைய நூலகத்திலிருந்து 501 புத்தகத்தை வழங்கியதாக கூட இங்கே சொன்னார்கள். அது போன்று இன்றைக்கு இவர்கள் சேகரித்த பிறகு இதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொல்லி அவர்கள் மூலமாக நம்முடைய கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற நூலகங்களுக்கு இந்த 1 லட்சம் புத்தகத்தை வழங்குகின்ற ஒரு மிக அற்புதமான திட்டம் இன்றைக்கு அதை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு
சார், இப்போ ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்துருக்கு. இது நம்ம என்ன பேச்சுவார்த்தை?
ஏற்கனவே இப்போ ஒரு 3 முறை ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பிரின்சிபல் செக்ரட்டரி மூலமாக பேசியிருக்காங்க. முதலமைச்சர் 2 முறை தொலைபேசியிலும் என்னிடம் பேசியிருக்கிறார்கள். அதற்காக காரணங்கள் சொல்லியிருக்கின்றோம். இது நாம் தேர்தல் அறிக்கையிலே சொன்னதுதான் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். அதை நிதி சார்ந்து நிதி சாராது என்று பிரித்து அவர்களுக்கு எது முக்கியத்துவம், இப்பொழுது குறிப்பாக ஒரு 3 விதமான அமைப்புகள் இன்றைக்கு இந்த போராட்டத்திலே, போராட்டம் என்று சொல்வதை காட்டிலும் எங்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு நிகழ்வாக அதை நாங்கள் பார்க்கின்றோம். தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஏறத்தாழ ஒரு 3 அமைப்புகள், TET-இல் தேர்ச்சி பெற்றிருக்கின்றவர்கள், சம வேலைக்கு சம ஊதியம் கேட்பவர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் என்று தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நேற்று அதை கன்சால்டேட் பண்ணி ஒரு 13 வகையான கோரிக்கைகளாக அதை பிரித்திருக்கின்றோம். ஏற்கனவே பல்வேறு சங்கங்களை நான் நேரடியாக சந்தித்து கோரிக்கையை பெற்று அதை நம்மளுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட நம்முடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரி மூலம் நாங்கள் டிஸ்கஸ் நானே பண்ணியிருக்கிறேன். முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கும் இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தையும் நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம். இதில் இந்த நிதி நெருக்கடி இல்லாமல் எதை உடனடியாக நாம் அமுல்படுத்த முடியுமோ அதை செய்வோம் என்கிற இந்த உறுதிமொழியும் இருக்கின்றது. ஆக அந்த வகையிலே தான் இன்றைக்கு மீண்டும் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரிஸ் அவங்களோட நாங்கள் பேச போகிறோம். நாங்கள் பேசி, ஏன்னா இப்போ நாளையிலிருந்து பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க வேண்டும். பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தங்கள் உடல் நலத்தை வருத்தி கொள்ளாமல் அதுக்கு என்ன தீர்வு காண முடியுமோ அதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று தீர்வு காணுகின்ற விதத்தில் எங்களுடைய பணி இருக்கும்.
கை குழந்தைங்களா வச்சு போராடுறாங்க. நீங்க அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, பொதுவாக நான் ஒரு 3 முறையே நான் போராட்டம் ஆட்சி வந்ததுக்கு பிறகு நடந்திருக்கின்றது. அதே கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நானும் தொலைபேசி மூலமாக அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் இதற்கான சொல்யூஷன்ஸ் முதலமைச்சர் எங்களுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறாங்களோ அதை சொல்லும் பொழுது இது நல்ல விதத்தில் ஒரு முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ஆனா வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்கணும் அல்லது திமுக வேட்பாளர்களை தோத்தா?